வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு மதுரையில் ராம்நகர் என்கிற ஏரியாவில் துரசாமிபுரம் மெயின் ரோட்டில் மலர் மருத்துவம் மலர் மருத்துவம் ஐயா நாகலிங்கம் ஐயாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பதிவுகளும் போட்டிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான பதிவுகள் ஐயாட்ட நம்ம கேட்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே மலர் மருத்துவத்தில் அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதுவும் மதுரை மங்கம்மாள் ஆட்சி செய்த ஊரில் ஐயா மலர் மருத்துவத்தில் நிறைய ஒரு மலரான ஒரு ஆட்சி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயாவை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ அவங்க இருப்பிடத்துல இருக்கிறோம். இப்போ ஐயா பார்ப்போம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
ஐயா, இன்னைக்கு நாடு பூராமும் அதாவது கருத்தரித்தல் நிலையம் கருத்தரித்தல் நிலையம்னு போட்டிருக்காங்களே, அது ஆணுக்கும் சில குறைகள் இருக்குங்கிறாங்க, பெண்ணுக்கும் சில குறைகள் இருக்காங்க. அது ஐயா மலர் மருத்துவத்துல அங்க நல்ல யோசனை கூறுனா அதை அந்த அந்த அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா ஐயா?
நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
ஆ
அதை நம்ம அணுக வேண்டிய முறை ரொம்ப நேர்மையான முறையில அணுக வேண்டியிருக்கு.
ம் சரியா.
ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல போயெல்லாம் குறுக்கு வழியில போயெல்லாம் குழந்தைய உண்டாக்கிட கூடாதுங்கிற சயின்ஸை நான் சொல்ல வரேன்.
சரி.
அதான் ரொம்ப முக்கியம்.
ம்
ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரத்தம் ஒரு ஹெல்த்தியான ரத்தமாக இல்லை என்றால், அதாவது ரத்தத்தில் ஆக்சிஜன் தேவையான அளவு இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க சாப்பிடுற உணவு எதுவும் அவங்களுக்கு சக்தியாக மாறுவதில்லை.
ம் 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 ம்
சக்தியாக மாறலைன்னா ஆணுக்கு விந்தணு கூடுறதோ பெண்ணுக்கு கருமுட்டை வளர்றதோ ஆரோக்கியமா இருக்காது.
ம்
அப்ப அந்த கருமுட்டை ஆரோக்கியமாக தானே உருவாகணுமே ஒழிய நம்ம உருவாக்க கூடாது அப்படிங்கிறத ஒரு பெரிய சயின்ஸ். ஏன்னா ஒரு முட்டையை வெளியிலிருந்து உடைச்சால் ஒரு உயிர் சாகுது. ஒரு முட்டை உள்ளுக்குள்ள இருந்து உடைக்கப்பட்டு வெளியே வந்தால் ஒரு உயிர் உருவாகுது.
ஐயா, ஒரு முட்டையை உடைச்சா முட்டை சேதமாகுது,
முட்டை வெளியிலிருந்து உடைக்கப்பட்டால் உள்ளுக்குள்ள உள்ள ஒரு கரு இறந்து போகுது,
வெளியில் உடைக்கப்பட்டு இறந்து போகுது. முட்டைக்குள்ள உள்ள கரு இறந்து போகுது,
இறந்து போகுது. முட்டை உள்ளுக்குள்ள இருந்து உடைச்சு வெளியே வந்தால் ஒரு உயிர் உருவாகுது.
உற்பத்தி ஆகுது. ம் ஒரு அற்புதமான ஆ
இந்த சயின்ஸை எல்லாரும் புரிஞ்சு. அப்ப பெண்ணுடைய கர்ப்பப்பைக்குள்ள நீங்களா உருவாக்கணும்னு நினைக்கையில இன்னைக்கு உள்ள சயின்ஸ்ல உருவாக்க முடியும்னா கூட எப்படி தானாக முட்டையை உடைச்சு வெளியே வரணுமோ அப்படி தானாக முட்டை உருவாகக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வரவில்லை என்றால் அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் என்ன எதிர்மறை குணங்கள் இருக்கிறதோ அந்த குணத்தோட குழந்தை பிறந்துரும்.
ம் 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 ஆ.
அதை விட நரக வேதனை அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் கிடையாது. அப்ப நமக்கு எண்ணங்களை மாற்றி எண்ணங்களை நெறிப்படுத்தி கோபம், கவலை, பொறாமை, பேராசைங்கிற எண்ணங்களை எல்லாம் விட்டு இயல்பான வாழ்க்கைக்கு வந்தால், ஒரு மனிதன் ஒரு நெறிமுறையோடு வாழ தலைப்படுவானே ஆனால் பெண்ணும் ஆணும் அவங்க கருமுட்டை இயல்பாகவே வளர வேண்டும். அந்த கருமுட்டைக்கு வேணுங்கிற உணவு இயல்பாகவே உடம்புல அப்சர்வ் பண்ணப்பட வேணுமே ஒழிய வெளியில இருந்து கொடுத்தாலும் ஆரோக்கியமா நான் பண்ணிடுறேங்கிற சக்சஸை குழந்தை வேணா உண்டாக்கிடலாமே ஒழிய அந்த குழந்தையே அவங்களுடைய எதிர்மறை குணங்களோடு இருந்தனாலதான் அவங்களுக்கு குழந்தை இது வரைக்கும் உருவாகல. இறைவன் கருணையால கொடுக்காததுக்கு காரணம் நம்மளுடைய எதிர்மறை குணம். எதிர்மறை குணம் கோபமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், பேராசையா இருக்கலாம், சந்தேக புத்தியா இருக்கலாம், பயமா இருக்கலாம். இது நிறைய இருக்கு. டாக்டர் சொன்ன முப்பத்தெட்டு விதமான குணாதிசயம். இதுல எந்த குணம் இருந்தாலும் கருமுட்டை வளர்ச்சிக்கு தடையாக இருக்குமேயானால் இந்த குணாதிசயத்தினால மாத்திரம்தான் கருமுட்டை வளரலையா அப்படின்னா ஒவ்வொருத்தங்க மெட்டபாலிசத்திலையும் கோபக்கார எல்லாருக்கும் குழந்தை உண்டாகாம இருக்கிறது இல்ல. அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல எது வீக்கா இருக்கோ அது உண்டாயிருது இல்ல. அது கோபக்காரர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு கேன்சர் இருக்கும், ஒரு ஆளுக்கு சுகர் இருக்கும், ஒரு ஆளுக்கு மூட்டு வலி இருக்கும். ஆனா அவங்களுக்கு எல்லாம் குழந்தை பிறந்திருக்கும். இன்னொருத்தங்களுக்கு மூட்டு வலி இருக்காது, அது இருக்காது, ஆனா குழந்தை உற்பத்தி ஆகும். அவங்களுடைய எதிர்மறை குணம் என்னங்கிறது மாறி இயல்பா கருமுட்டை வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமான விந்தணு உற்பத்திக்கும் மனிதன் முயற்சி பண்ணாத வரைக்கும் அப்படி உருவாக்கப்பட்டது உடைச்ச முட்டை மாதிரி சிதைக்கப்படுதே ஒழிய ஆரோக்கியமா வளர்றது இல்லை. உங்க ஆசைக்கு குழந்தை வேணும்னா எதிர்மறை எண்ணங்கள் என்ன இருக்குன்னு நம்மளே தற்சோதனை பண்ணி, கோபமா, கவலையா, பேராசையா, மாமியார் கூட இருக்கக்கூடாதுங்கிற சகிப்புத்தன்மை இல்லாத குணமா, இந்த குணம் போகாம நீங்க ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்வீர்களானால் அந்த உங்களுடைய குணத்தோட ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாருமே ஒத்துக்கிட்டதான். ஜீன்ஸ்ல இருக்கு, ஜீன்ஸ்ல இருக்கு, ஜீன்ஸ், அந்த ஜீன்ஸ்ல என்னென்ன என்ன எதிர்மறை குணங்கள் இருக்கோ அதோட ஒரு குழந்தையை பெத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவையும் பைபாஸ் பண்ணி ஒரு முட்டை வளர்ச்சியை வச்சு அந்த குழந்தை வளர வளர அதோடைய எதிர்மறை குணங்கள் பார்த்தே நம்ம நரக வேதனை அனுபவிக்க போறோம்.
ஜீன்ல இருந்து தான் இந்த எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகுது.
உண்டாகுது. அந்த ஜீன்ல இருந்தா அந்த குழந்தைக்கு உண்டாகுது.
அந்த தாய் தகப்பனுடைய ஜீன்ல இருந்து. ம்.
கிட்டத்தட்ட ஒரு கம்ப்யூட்டர்ல என்னத்தை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோமோ அதைத்தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணி ஒரு சீடியில எடுக்க முடியும் இல்லையா, வேற ஒண்ணு எடுக்க முடியாது. அதே மாதிரி அம்மா அப்பாவுடைய குணம் என்னவோ அந்த குணத்தோட தான் குழந்தை பிறக்க முடியும். இந்த சயின்ஸ் தெரியாம நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல மனிதனுடைய பிறப்பின் ரகசியத்தை பார்ப்போம். மனிதன் எதுக்காக பிறந்திருக்கான்னா இன்ஜினியராவோ டாக்டராவோ நாட்டை ஆள்றதுக்கோ அல்லது பெரிய பெரிய வீடு கட்டவோ பெரிய சயின்டிஸ்டா வர்றதுக்கோ வரல. நமக்கு அப்புறம் இந்த பூமியில் நல்ல சந்ததியை விட்டு போறதுக்காக வந்திருக்கோம். நல்ல சந்ததியை விட்டு போறதுக்கு நமக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தா மாத்திரம்தான் முடியும். இல்லைன்னா இறைவனே கருணையோட நமக்குன்னு ஒரு குழந்தையை உண்டாக்காம வேண்டாம், உங்களை மாதிரி ஒரு குழந்தை உண்டாக்கால் அதை விட தொந்தரவு வேற ஒண்ணும் இல்லை என்பதற்காகவே கொடுக்காம இருக்காரே ஒழிய, அதை நான் எந்த ஆண்டவனையும் எந்த கடவுளையும் எந்த இறை ஆற்றலையும் எந்த ஆன்மீக பவரையும் குறை சொல்ல, நமக்குள்ள எதிர்மறை குணங்கள் குழந்தைகள் உருவாக்கதை தடுத்து கொண்டு இருக்கிறது. அதுவா உண்டாகுமே ஒழிய அன்னாச்சுரலா உன்னை உண்டாக்கிடலாம் நினைச்சீங்கன்னா அந்த குழந்தை பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கையில ஏண்டா இதை பெத்தோம் இந்த ஆட்டம் போடுதுன்னு கவலைப்படுற அளவுக்கு தான் இன்னைக்கு உள்ள சமுதாயம் இருக்கிறதே ஒழிய பெற்றதுக்காக சந்தோஷப்படுறதுக்கு இல்ல. மனிதனுடைய பிறப்பின் ரகசியமே தனக்கு அப்புறம் நல்ல சந்ததியை விட்டு போக. எப்படி ஒரு மாமரம் எதுக்கு மாம்பழத்தை காய்க்குதுன்னா அந்த கொட்டையை யாராவது போடுவாங்க, தான் இனம் வளரும். வேப்பங்காய் எதுக்கு காய்க்குதுன்னா வேப்பங்காய் ஒரு காக்காய் சாப்பிட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் கொட்டையை போடுவாங்க, இன்னொரு இனம் வளருங்கிறதுக்காக. மனித இனம் மாத்திரம் தான் இனத்தை அழிக்கிறதுக்காகவே குணம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் பரிணாம வளர்ச்சியின் கலியுக வளர்ச்சி. இப்பவே நம்ம உலகத்துல இவ்வளவு வேதனைகளையும் இவ்வளவு கோபங்களையும் பாக்குறோமே, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அக்யூமுலேட் ஆயிட்டு போயிட்டு ஒரு பீக் கலியுகம்னு ஒண்ண பாத்தீங்கன்னா அரக்க குணத்தோட வாழ போறாங்க. அதை மாத்தி மாத்தி அடுத்த சமுதாயத்தை நல்லதை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றதை விட்டுட்டு நல்ல சமுதாயத்தை உருவாக்க ஒரே வழிதான் நம்ம நல்லவனா வாழ்றதா. கொள்ளையடிக்கணும், கோபமா இருக்கணும், சொத்தை புடுங்கணும், நாலஞ்சு பொண்டாட்டி கட்டணும், கோபமா பேசணும். அதே நாம் நல்லவனா வாழ வேண்டிய அவசியம் நமக்கு அப்புறம் நல்ல சந்ததியை விட்டு போறதுக்காக தன்னை வெளியே வேற எதுக்காக நம்ம நல்லவனா வாழ வேண்டாம்.
இந்த குழந்தைகள் ஏதாச்சும் ஊனமாவோ குடல் குறையாவோ மனக்குறையாவோ இவ்வளவு பிறக்கிறதுக்கு காரணமே தாய் தந்தை தான்.
தாய் குணாதிசயம் என்ன?
தாய் தந்தையுடைய குணாதிசயங்கள் தான்.
குறைகளை குழந்தையிடம் காய்க்கிறோம், அந்த குழந்தைகள் கிரியேட்டர் is குற்றவாளி.
ம்
நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, எய்தவனை விட்டுட்டு அன்பை நொந்து என்ன பண்ண போறோம்.
ம் ம்
அம்பு வந்திருக்கு, அந்த மாதிரி குழந்தை வந்திருக்கு. அந்த குழந்தையை பெற்றவனுடைய உங்களுடைய குணாதிசயம்
ம்
மாறாத வரைக்கும் உங்களை மாதிரி ஒரு குழந்தையை உருவாக்குறதை யாராலையும் நிற்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி ஒரு லேடி என்கிட்ட ஆர்கியூ பண்ணையில குழந்தையோட குணத்தை மாத்துறதுக்காக நான் உங்ககிட்ட மருந்து கேட்க வந்தேன், என் குணத்தை மாத்துங்கிறீங்களே, இதுல ஏதாவது உண்மை இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப நான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு கிறிஸ்டியன் ஆர்சி, நீங்க கோயிலுக்கு போறீங்களே சர்ச்சுக்கு, அங்க ஜீசஸ் படத்தை மாத்திரம் வச்சு கும்பிடல, ஜீசஸ் சிலையை மாத்திரம் வச்சு கும்பிடல, அவரை படைத்த அன்னை மேரி அன்னை படத்தையும் வச்சு கும்பிடுறோம்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு அருளாளரை பெற முடியுமானால் அந்த பெற்றவளும் அருளாளராக இருப்பதால் தான் அருள் நிறைந்த மேரின்னு சொல்லி அவங்கள பண்றோம்.
ம். ம். சரி.
அப்ப இது ஒரு பெரிய உண்மை அங்க சொல்லியிருக்காங்க பாருங்க.
ம்.
ஜீசஸ் ஹீலர்னு சொல்லி கும்பிட வேண்டியவங்க அவங்க அம்மாவை ஏன் வச்சிருக்காங்கன்னா, இப்படி ஒரு ஹீலிங் பவர் உள்ள ஒரு அருளாளரை உருவாக்க முடியுமேனால் அவரை படைத்த படைப்பாளியும் அப்படி இருந்தா தான் முடியுங்கிறதுக்காக தான் அருள் நிறைந்த மேரின்னு அவங்களை அட்ரஸ் பண்ணி அவங்க சிலையை.
ம். ம். பக்கத்திலே வச்சிருக்கிறாங்க.
அப்ப நம்ம இருள் நிறைந்த ஆளர் தான் இருள் நிலை பிள்ளைய பெற்றுக்கிட்டு, அருள் நிறைந்த ஆளர் தான் அருள் நிறைந்த பிள்ளை.
ம். ம்.
நாம் நல்லவனாக வாழ வேண்டிய, திருப்பி திருப்பி பதிய வச்சுங்க, நம்ம நல்லவனாக வாழ வேண்டிய அவசியம் நமக்கு அப்புறம் இங்க விட்டுட்டு போற சந்ததி நல்ல சந்ததியா இருக்கணும்.
ம். சந்ததி. ம்.
இதுக்கு பேரு வாழையடி வாழை.
ம். வாழையடி வாழை. ம்.
இதைத்தான் நிறைய ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞானிகளோட உறவினர்கள் இப்படி நம்ம ரமணர் மாதிரி இன்னும் எத்தனையோ, நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், எத்தனையோ செயின்ட் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களுடைய இறை ஆற்றல் அந்த இயற்கை பூமியில இருக்க இருக்க அவங்க பரம்பரையே ஆரோக்கியமா வாழ.
ம். ம்.
கடவுள் என்று சொல்லப்பட்டதே பல கடவுள் இருந்தா கூட என்னுடைய இறப்புக்கு அப்புறம் உயிராற்றல் இந்த பிரபஞ்சத்தில நிறைஞ்சிருந்து என்னுடைய பையன் பேரன் பேத்திகளை ப்ரொடெக்ட் பண்ணணும்.
ம். ம்.
அதனாலதான் அப்பா அம்மா செஞ்ச பாவம் பிள்ளைக்குன்னு ஒரு பழமொழி வச்சு.
ம்.
இந்த இறையாற்றல் நாம போய் முருகனை கும்பிடணும், பெருமாளை கும்பிடணும், அந்த கடவுளை கும்பிடணும், இந்த கடவுளை வேண்டாம். அதனுடைய தாய் தந்தை நல்ல ஒழுக்கமா இருந்தால் அவங்க ஒழுக்கமான பிள்ளையை பெற்றிருப்பாங்க.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.